அத்தியாயம் நாநூற்று நாற்பத்து மூன்று பாம்பு பேய் கடவுளின் முடிவு. உடனே ஐந்து பெரிய தலைகளும் பைத்தியமாகப் பொங்கின, ஊதா நிற எண்ணத்தின் அலைகளை வெளியிட்டு கொப்பளிக்கும் கருநீல ஒளியை வரவேற்றன. பின்னர் நிகழ்ந்தது ஒரு அற்புதமான காட்சி. அந்த கருநீல ஒளி ஊதா எண்ணத்தின் ஆற்றலுடன் மோதியவுடன் எரிமலை குழம்பு போல உடனடியாக உருகியது. குகையில் இருந்த ஆண்ட்ரோமாலியஸை காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் அது ஹாவ்யுவை தாண்டவே இல்லை. அது மட்டுமல்ல, ஹாவ்யுவிலிருந்து பரவிய ஊதா எண்ணம் குகையினுள் கொப்பளிக்கத் தொடங்கியது. லாங் ஹவோசனுக்கு அவனது உணர்வுகள் அதிர்ந்தன. ஆண்ட்ரோமாலியஸை பாதுகாத்திருந்த தடுப்பு அந்த ஊதா எண்ணத்துடன் தொடர்பு கொண்டவுடன் உருகியது. இது லாங் ஹவோசன் குழுவின் மூவரின் ஒருங்கிணைந்த தாக்குதல்களாலும் உடைக்கப்படவில்லை. பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் வெறித்து பார்த்தான். இது முடியாது. இந்த நிலைமை உண்மையென நம்ப விரும்பவில்லை. ஆனால் அது அவன் கண்முன்னே நடந்தது. முன்னோக்கி சறுக்கி குறுக்காக வெட்டிய லாங் ஹவோசன் ஆண்ட்ரோமாலியஸுக்கு மூச்சு விட நேரமில்லாமல் செய்தான். ஹாவ்யூ என்ன செய்தது என்று அவனுக்கு தெரியாவிட்டாலும் ஆண்ட்ரோமாலியஸின் பாதுகாப்பை அகற்றியது அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கியது. ஆண்ட்ரோமாலியஸ் லாங் ஹவோசனின் தாக்குதலை தடுத்தான். அவனது கருப்பு ஆன்மீக ஆற்றல் ஒரு வகையான கவசமாக உருவாகி பாதுகாப்பு அளித்தது. அவனது பின்புறத்தில் இருந்த பெரிய வால் எழுந்து பத்தாவது புனித காவலர் மற்றும் யாட்டிங்கின் அடுத்தடுத்த தாக்குதல்களை எதிர்த்தது. ஆனால் இப்போது அவனால் பாதுகாப்பது மட்டுமே முடிந்தது. லாங் ஹவோசனின் முகத்தில் ஒரு குளிர்ந்த புன்னகை தோன்றியது. பாதுகாப்பா? ஆனால் பாதுகாப்பது உனக்கு உதவாது. வெளியே நிலைமை தெரியாததால் ஹாவ்யூ மற்றும் இரண்டு புனித காவலர்கள் பெரும் அழுத்தத்தில் இருக்கலாம் என லாங் ஹவோசன் கருதினான். அதனால் அவனால் நேரத்தை வீணாக்க முடியவில்லை. சிவப்பு ஒளியின் ஒரு பளிச்சிடலுடன் கூர்மையான கத்தி வடிவ எரிபொருள் ஆண்ட்ரோமாலியஸின் உடலில் ஒரு காயத்தை ஏற்படுத்தியது. பன்னிரண்டாவது புனித காவலரே அந்த தாக்குதலின் மூலம் லாங் ஹவோசனுக்கு போர்க்கலைகளை கற்பித்தவர். இந்த எதிரியை முடிக்க சிறந்த தேர்வாக இருந்தார். பன்னிரண்டாவது புனித காவலர் முன்னேறி லாங் ஹவோசனின் இடத்தை பிடித்தபோது அவன் தன் தோழர்களை அழைக்கத் தொடங்கினான். பிரகாசமான ஒளியின் மின்னல்களுடன் நான்கு உருவங்கள் லாங் ஹவோசனுக்கு அருகில் தோன்றின. Sima Xian, Lin Xin, Wang Yuan Yuan, Han Yu ஆகியோர் ஒரே நேரத்தில் லாங் ஹவோசனுக்கு அருகில் தோன்றினர். முன்கூட்டியே தயாராக இருந்தனர். தோன்றியவுடன் லாங் ஹவோசன் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமில்லாமல் அவர்கள் முன்பு திட்டமிட்டபடி உடனடியாக தங்கள் ஆன்மீக ஆற்றலை எல்லாம் வெளியிட்டனர். லாங் ஹவோசன் லின் சின்னிடம், முதலில் வெளியே சென்று ஹாவ்யுவின் குழுவுக்கு உருளைகளால் உதவு. மற்றவர்கள் என்னுடன் முழு வீச்சில் தாக்குங்கள் என்று கட்டளையிட்டான். மூன்று மீட்டர் விட்டமுள்ள குகை ஆண்ட்ரோமாலியஸை சற்று கட்டுப்படுத்தியது. ஆனால் லாங் ஹவோசனின் குழுவுக்கு இது போதுமானதாக இருந்தது.
இப்போது தொழில்நுட்ப திறமை தேவையில்லை. அவர்கள் முன்னால் இருக்கும் எதிரியை கொல்ல தங்கள் மிகப்பெரிய வலிமையை பயன்படுத்த வேண்டியிருந்தது. லாங் ஹவோசன் அசையாமல் நின்றான். கையில் இருந்த ஒளியின் அலைவை மீட்டெடுத்து ஒளியின் தேவியின் ஆரியாவை இரு கைகளாலும் பிடித்தான். உடனடியாக பொன்னிற மூடுபனியால் சூழப்பட்டான். வலிமை சேமிக்கிறான். மற்ற மூவரும் ஒன்றாக முன்னேறினர். சிமா சியனிடம் ஒளியின் ஆற்றல் பந்து, வாங் யுவான் யுவானிடம் தெய்வீக ஆன்மா கேடயம், ஹான் யுவிடம் காட்டு கருஞ்சிவப்பு இரத்த ஆயுதம் இருந்தது. அவர்களின் மிகப்பெரிய திறன்களை வெளியிட்டனர். சிமா சியன் நடுவில், வாங் யுவான் யுவான் இடதுபுறமாகவும் ஹான் யு வலதுபுறமாகவும் ஆண்ட்ரோமாலியஸை முழு வீச்சில் தாக்கினர். இப்போது ஆண்ட்ரோமாலியஸ் தன் மனச்சோர்வை மறந்திருந்தான். மனச்சோர்வுக்கு பதிலாக அவன் கோபமாக மாறினான். தன் உச்ச நிலையில் இருந்திருந்தால் இந்த மனிதர்களைக் கண்டு என்ன பயம்? அவன் முட்டாளாக இருந்தாலும் இது ஒரு மனித பேய் வேட்டை குழு என்பதை புரிந்து கொண்டான். மேலும் இதில் ஒரே ஒரு ஏழாவது நிலை வீரர் மட்டுமே இருக்க வேண்டும், மற்றவர்கள் ஆறாவது நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பேய் வேட்டை குழு அவனது தற்போதைய நிலைக்கு ஒரு மரண அச்சுறுத்தலாக இருந்தது. மூன்று புராண உபகரணங்கள் எதிர்ப்பது அவ்வளவு எளிதல்ல, குறிப்பாக சிமா சியனின் ஒளியின் ஆற்றல் பந்து. முழு வீச்சில் தாக்குதலை வெளியிட்ட சிமா சியன் உடனடியாக பைத்தியம் பிடித்த நிலைக்கு சென்றான். லின் சின்னிடம் இருந்து ஒரு இரத்தவெறி மாத்திரையையும் எடுத்தான். ஊதா கடவுள் மின்னல் ஆன்மீக அடுப்பின் ஆற்றலும் வெடித்தது. இது எந்த விலையையும் பொருட்படுத்தாத தாக்குதலாக இருந்தது. இந்த நிலையில் சிமா சியானை லாங் ஹவோசன் சந்தித்தால் தப்பிக்க முயற்சிப்பது மட்டுமே முடியும். பாங்! ஒரு மீட்டர் விட்டமுள்ள ஒளியின் ஆற்றல் பந்து ஆண்ட்ரோமாலியஸின் உடலில் மோதியது. அவனது கைகளை குறுக்காக வைத்து பாதுகாத்திருந்தவனுக்கு ஒரு சக்திவாய்ந்த ஆரம்ப தாக்குதலை அளித்தது. இந்த குகை மூன்று மீட்டர் விட்டமே. ஆண்ட்ரோமாலியஸுக்கு நேராக செல்வது எளிதாக இருந்தாலும் காற்றில் நகர முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் அவனால் உறுதியாக பாதுகாப்பது மட்டுமே முடிந்தது. ஒளியின் ஆற்றல் பந்து அவனது கைகளை மோதியது. ஆண்ட்ரோமாலியஸை ஊதா மின்னல் மற்றும் மின்னொளியால் மூடியது. அவனது பெரிய உடல் துடித்து நடுங்கியது. அவனது பதில்களை மெதுவாக்கியது. மிகவும் பயமுறுத்துவதாக அவனது இரு கைகளும் கருகி கருப்பாகின. பாதுகாப்புக்கு பயன்படுத்தப்பட்ட அவனது ஆன்மீக ஆற்றல் முற்றிலும் கிழிக்கப்பட்டது. இருப்பவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்துவதில் வல்லவர்களாக இருந்ததால் இந்த நல்ல வாய்ப்பை யாரும் விடவில்லை. பத்தாவது புனித காவலர், பன்னிரண்டாவது யாடிங், ஹான் யூ மற்றும் வாங் யுவான் யுவான் ஆகியோர் ஆண்ட்ரோமாலியஸை தொடர்ந்து தாக்கினர். அனைத்தும் அவனது உடலில் ஆழமான தடயங்களை விட்டன. மிகவும் தந்திரமானவர் பத்தாவது புனித காவலர் ஆண்ட்ரோமாலியஸின் முந்தைய காயத்தை நேரடியாக இலக்காக கொண்டார். காயங்கள் ஒரே இடத்தில் சேர்க்கப்பட்டதால் காட்டு பாம்பு மன்னனால் உடைக்கப்பட்ட எலும்பு பிளவு தெரிந்தது.
பத்தாவது புனித காவலர் அந்த எலும்பை பிரித்து நிறைய சதையை வெளியேற்றினார். இது ஆண்ட்ரோமாலியசுக்கு பெரும் வலியை அளித்தது. பன்னிரண்டாவது புனித காவலர் இடுப்பை இலக்காகக் கொண்டார். அவனது பெரிய எலும்பு கத்தி ஆண்ட்ரோமாலியஸின் இடுப்பின் முக்கிய பகுதிகளில் பாதி ஆழமாக புகுந்தது. வாங் யுவான்யுவானின் தெய்வீக ஆன்மா கேடயம் இரத்தினங்களுடன் பொருத்தப்பட்டு அவனது தோள்பட்டையை இலக்காகக் கொண்டது. அதே சமயம் ஹான் யுவின் காட்டு கருஞ்சிவப்பு இரத்தம் அவனை ஒரு கோபமான நிலைக்கு ஆளாக்கி இடைவிடாமல் காயங்களை உருவாக்கியது. யாட்டிங் மறுபுறம் ஆண்ட்ரோமாலியசுக்கு ஒரு குணப்படுத்தும் மந்திரத்தை பயன்படுத்தினாள். பெரிய மீட்பு. இது லாங் ஹவோசனுக்கு ஒரு பயனுள்ள குணப்படுத்தும் மந்திரமாக இருந்தாலும் இருள் உறுப்பு பயனர் ஆண்ட்ரோமாலியசுக்கு இது பனிக்கட்டி நீரில் குளிப்பது போன்றதாக இருந்தது. ஆண்ட்ரோமாலியஸின் தற்போதைய தோற்றம் மிகவும் பரிதாபமாக இருந்தது. ஆனாலும் அவனது உறுதியும் போராடும் ஆவேசமும் இன்னும் மறையவில்லை. வானத்தை நோக்கி ஒரு கோபமான கூச்சலை எழுப்பியவாறு அவன் தன் முழு உடலையும் கருநீல நிறத்தால் மூடப்பட்டு கருநீல தீப்பிழம்புகள் எரிந்தன. அவனது முழு உடலும் உறுதியாக எதிர்த்து நின்றது. பயப்படாதே, இது பேய் வீழ்ச்சி மகா மந்திரம் என்று லாங் ஹவோசன் மெதுவாக கத்தினான். இன்னும் வலிமை சேமித்து பாம்பு பேய் கடவுளின் வலிமை வேகமாக அதிகரிப்பதை உறுதியாக பார்த்தான். லாங் ஹவோசனின் எச்சரிக்கையால் அனைவரும் ஒருவருக்கொருவர் அருகில் நின்றனர். நீண்ட காலமாக ஒரு குழுவாக இருந்ததால் அவர்களின் ஒருங்கிணைப்பு மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆண்ட்ரோமாலியஸை வெளியே செல்ல விடாமல் தடுத்தால் பேய் வீழ்ச்சி மகா மந்திரம் அவனது சொந்த வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். புனித ஆன்மீக அடுப்பின் பெரும் ஆற்றல் காரணமாக மற்றவர்கள் தாக்குதலுக்கு முழு வீச்சில் சென்றனர். பத்தாவது மற்றும் பன்னிரண்டாவது புனித காவலர்கள் லாங் ஹவோசனின் பக்கம் திரும்பினர். யாட்டிங் ஒளியாக மாறி ஒளியின் தேவியின் ஆரியாவில் நுழைந்தாள். இந்த நேரத்தில் லாங் ஹவோசனின் உடலில் ஒரு தீவிரமான கருநீல தீ எழுந்தது. இது முன்பு போலல்லாமல் இந்த முறை ஒளியின் தேவியின் ஆரியாவில் மட்டுமல்ல, லாங் ஹவோசனின் முழு உடலிலும் தோன்றியது. வலிமை சேமித்த பிறகு லாங் ஹவோசன் தனது ஆன்மீக ஆற்றலை பெருமளவில் எரித்தான். இது ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் தனித்துவமான தீயாக இருந்தது. குகையின் வெளியே சதுப்பு நிலங்கள் திடீரென பளபளக்கத் தொடங்கின. ஒளியின் தேவியின் மங்கலான உருவம் அமைதியாகத் தோன்றி சுற்றுப்புறத்தை ஒளிரச் செய்தது. அவளது ஆற்றலால் ஒரு பெரிய விஷ சதுப்பு நிலம் விரட்டப்பட்டது. குழப்பமான சதுப்பு பகுதியையும் ஒளிரச் செய்தது. உயிருடன் இருந்த பாம்பு பேய்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய இல்லை. ஹாவியு, ஒன்பதாவது மற்றும் பதினோராவது புனித காவலர்கள் மற்றும் பின்னர் உருளைகளுடன் இணைந்த லின்சின் ஆகியோர் நூற்றுக்கணக்கான பாம்பு பேய்களையும் காட்டு பாம்புகளையும் முற்றிலுமாக அழித்துவிட்டனர். இந்த பாம்பு பேய்கள் மற்றும் காட்டு பாம்புகள் முந்தைய போரில் பெரும் நுகர்வை உண்டாக்கியிருந்தன. இத்தகைய சூழ்நிலையில் இந்த திடீர் தாக்குதல்களை எவ்வாறு தாங்க முடியும்?
குகையினுள் ஒரு தொடர் பெரிய குண்டு வெடிப்புகள் கேட்டன. வாங் யுவான்யுவானின் விண்வெளி பிளவு சாட்டே, சிமா சியனின் ஊதா கடவுள் மின்னல் ஆன்மீக அடுப்பு மற்றும் ஹான் யுவின் புனித வாள் மற்றும் அசுர வேலைநிறுத்தம் ஆகியவை தொடர்ந்து பாம்பு பேய் கடவுளை தாக்கின. அனைவரும் விதிவிலக்கின்றி தள்ளப்பட்டாலும் ஆண்ட்ரோமாலியஸின் உயர்ந்த ஆற்றல் காரணமாக அவர்களால் தடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் ஒரு பெரிய நீல தீ மண்டை ஓடு தோன்றி ஆண்ட்ரோமாலியஸின் மார்பில் கடுமையாக தாக்கியது. மற்றொரு முயற்சியை மேற்கொள்ளத் தயாராக இருந்தவனுக்கு ஒரு மந்தமான உணர்வை அளித்தது. வெளியே பாம்பு பேய்களின் மீதமுள்ள அச்சுறுத்தல் அதிகமாக இல்லாததால் லின் சின் தனது தோழர்களிடம் திரும்பினான். இந்த நேரத்தில் ஆண்ட்ரோமாலியஸ் மிகவும் பயமுறுத்துவதாகத் தோன்றினான். அவனது முழு உடலிலும் பெரிய நரம்புகள் வீங்கின. அவனது கருநீல இரத்தம் அவனது தோற்றத்தை அடையாளம் காண முடியாதவாறு செய்தது. அவனது உடலில் இருந்து வெளிப்படும் ஆற்றல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அவன் எட்டாவது நிலையின் உச்சத்தில் இருப்பவனைப் போலத் தோன்றினான். அவனது இரு கைகளும் தடித்த செதில்களால் மூடப்பட்டிருந்தன. அவன் தனது கைகளை குறுக்காக வைத்து லின் சின்னின் தீ மந்திர தாக்குதலை எதிர்க்க முயன்றான். ஆனால் அவனது கைகள் கருகி கருப்பாகின. இதயத்தின் தீயின் பயங்கரமான வெப்பநிலை கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியது. ரா ரா ரா. ஆண்ட்ரோமாலியஸ் ஒரு மந்திர மிருகத்தைப் போல கோபமாக கூச்சலிட்டு தன் உடலில் உள்ள இருள் உறுப்பின் பயங்கரமான ஆன்மீக ஆற்றலை ஒரு பிரகாசமான எரிபொருளாக உருவாக்கி நேரடியாக லாங் ஹவோசனை நோக்கி வீசினான். முழு குகையும் இந்த மின்னும் கருநீல பந்து காரணமாக திருகப்பட்டது. தாக்குதலுக்கு தயாராகி இருந்த அனைவரையும் ஒரு மூச்சு முட்டும் உணர்வு தாக்கியது. இடது காலால் தரையை மிதித்து லாங் ஹவோசனின் நெற்றியில் திடீரென ஒன்பது ஊதா பொன்னிற ஒளி மின்னியது. அவனது கண்களில் தெய்வீக ஒளி வெளிப்பட்டது. அவனது உடலில் உயர்ந்த கருநீல தீப்பிழம்புகள் திடீரென பிரகாசமாக மாறி ஒரு மிகவும் பிரமிக்க வைக்கும் ஒளியை வெளியிட்டன. அவனது தோழர்கள் அந்த நொடியில் தங்கள் கண்களை மூடிக்கொண்டனர். ஒளியின் தேவியின் ஆரியா மிகவும் வேகமாக முழங்கியது. இப்போது அது லாங் ஹவோசனின் கைகளில் சற்று நடுங்கியது. அதன் கத்தி அமைதியாக வெளிப்படையாக மாறத் தொடங்கியது. உடனடியாக முழு குகையும் மிகவும் கடுமையாக நடுங்கியது. பொன்னிறம் மற்றும் கருநீல நிறம் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் மறைந்தன. லாங் ஹவோசனின் கைகளில் இருந்த ஒளியின் தேவியின் ஆரியாவும் அந்த நேரத்தில் மறைந்தது. இப்போது அவனது முகம் சற்று வெளிரியது. அவனது உடல் அசைவற்று நின்றது. ஆனால் அவனது கண்கள் உறுதியும் கூர்மையும் நிறைந்திருந்தன. அவனுக்கு முன்னால் ஆண்ட்ரோமாலியஸ் இருந்தான். அதே நிலையை பராமரித்து அவனுக்கு முன்னால் ஒரு பெரிய கருநீல பந்து இருந்தது. ஆனால் அவன் முற்றிலும் உறைந்து நின்றான். என்ன நடந்தது? யாருக்கும் தெரியவில்லை. ஏனெனில் அந்த தீவிர ஒளி பிரகாசித்த நேரத்தில் அனைவரும் தங்கள் கண்களை மூடிக்கொண்டனர். என்ன நடந்தது என்று பார்க்கவில்லை. குகையின் வெளியே ஒளியின் தேவியின் மங்கலான உருவமும் மறைந்தது. ஹாவ்யுவின் ஐந்து பெரிய தலைகள் இன்னும் மேலே பார்த்தன. ஆனால் ஏதோ ஒரு உணர்வை உணர்ந்ததைப் போல சற்று கவனம் சிதறியது.
பப். கருநீல பந்து திடீரென எந்த அறிகுறியுமின்றி வெடித்தது. வெடிப்பின் பின்விளைவுகளை உருவாக்கவில்லை. ஒரு தக்காளி போல வெட்டப்பட்டு அது ஒரு தடித்த திரவமாக மாறி காற்றில் மறைந்தது. உடனடியாக சிமா சியன், வாங் யுவான் யுவான் மற்றும் லின் சின் ஆகியோர் தங்கள் கண்களை அகலமாக திறந்தனர். ஏனெனில் ஆண்ட்ரோமாலியஸின் உடல் முழுவதும் தழும்புகள் தோன்றின. இறுதியாக அவனது உடல் நடுங்கத் தொடங்கியது. ஒளியின் தடயங்கள் மிகவும் பிரகாசமாக மாறின. ஆண்ட்ரோமாலியஸின் உடலின் நடுக்கமும் அதிகரித்தது. இறுதியாக அவனது உடலில் இருந்து எண்ணற்ற ஒளிக்கதிர்கள் வெளியேறத் தொடங்கின. மிகவும் சக்திவாய்ந்த பாம்பு பேய் கடவுள் இறுதியாக வீழ்ந்தான். அவனது உடலின் பெரும்பகுதி தரையில் விழுந்தது. சுற்றுப்புறம் அவனது திரவ சிவப்பு இரத்தத்தில் நனைந்தது. லாங் ஹவோசனின் உடலும் சற்று அசைந்தது. ஹான் யோ அவனது கையை விரைவாக பிடித்தான். ஆதரவு அளிக்க முடியாத இரு புனித காவலர்களின் கண்களாக பயம் தோன்றியது. அவர்கள் கண்களை மூடாததற்கு காரணம் அவர்களால் முடியவில்லை. இதனால் அங்கிருந்த அனைவரிலும் லாங் ஹவோசன் என்ன செய்தான் என்பதை அவர்கள் மட்டுமே பார்த்தனர்.